ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஆர்பிஎம் பில்டர்ஸ்லேருந்து முருகதாஸ் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டீங்க, ஸர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து நான் ஃபியூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பேரப்பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டம்மி காலம் வந்து போடுவோம். அதாவது காலம் வந்து பார்த்தீங்கன்னா டம்மி பண்ணி வைப்பாங்க. இதை பண்ணும்போது என்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க அப்படின்னா, போதுமான அளவு வந்து ஃபியூச்சரில் இன்கேஸ் நீங்கள் கட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கான லேப்பிங் லென்த்துன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கணும். ஒரு ஒரு கம்பியும் இணைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து கம்பி இருக்கணும், ஆல்ரெடி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம இன்னொரு கம்பியை இணைச்சி லேப்பிங் பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போய் விட்டுறாங்க. இல்லை தெரிஞ்சு கூட சில பேர் தப் தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதை மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. போதுமான லேப்பிங் டிஸ்டன்ஸ் இல்லாமல் வந்து டம்மி காலம் போட்டுடுறாங்க. ஸோ இப்படி போடும்போது என்ன ஆகும்னா, டம்மி காலம் மீன்ஸ் ஸ்லாப்ல கான்கிரீட் போட்டுடுறாங்க. அப்படி போடும்போது நம்ம லேப்பிங்கே பண்ண முடியாது. இப்போ சப்போஸ் நீங்கள் ஸ்லாப் அடிச்சிட்டீங்க, ஸ்லாபுக்கு மேலே காலம் ஒன்று வருது. அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து நாலு ஆறு ராடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நாலு ராடு வந்து ஒரு டுவெல் எம்எம் ராடுனா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லேப்பிங் இருக்கணும், அந்த அளவு இருக்கும். ஆனால் மீதி ரெண்டு ராடு வந்து ஒரு அடி கூட, அதாவது மீன்ஸ் ஒரு பத்து இன்ச்சு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா கான்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப்ல போட்டுருவாங்க. அப்படி போடும்போது நம்ம என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சாலுமே நம்மளால லேப் பண்ண முடியாது. ஏன்னா கான்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டதுனால கம்பி இவ்வளோ தான் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸில் தான் நம்ம லேப்பிங் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால முக்கியமாக ஸ்லாப் கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, ஸ்லாப் கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி இதுவே நீங்கள் ஸர்ஸ்ட் ஃப்ளோர் உடனே கட்ட போறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா அதுக்கான வேலைகள் உடனே நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஃபியூச்சரில் கட்ட போறீங்க அப்படின்னா அப்போ வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை மறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன கம்பி ரூஃபுக்கு மேலே இருக்குதோ அதை அப்படியே வச்சுக்கிட்டு கான்கிரீட் போட்டுட்டு அப்படி டம்மி காலம் போட்டுருவாங்க. அப்படி போடும்போது நம்ம ஃபியூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்மளுக்கு அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்காது. அதனால் ரூஃப் கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த டம்மி காலம்னு சொல்லக்கூடிய அந்த ரூஃபுக்கு மேலே வரக்கூடிய காலம்ஸ்லாம் போதுமான அளவு லேப்பிங் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப எளிமையாக எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, எந்த டயாமீட்டர் ராடு நீங்கள் அந்த காலத்தில் போடுறீங்களோ அது இன்டூ டூ. இப்போ டுவெல் எம்எம் போடுறீங்கன்னா இன்டூ டூ போட்டால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இந்த லேப்பிங் லென்த் இருக்கணும். அதாவது ஒரு காலம் இப்படி இருக்குது, ஓகேங்களா. இப்போ இப்படி இருக்கிற காலம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராடு மினிமம் இருந்தால் தான் இன்னொரு க டுவெல் எம்எம் ராடை இணைச்சு நம்ம மேலே கொண்டு போக முடியும். அதுக்கு கம்மியாக இருந்ததுன்னா நம்மளால் இணைக்க முடியாது. அந்த லேப்பிங் அந்த டெக்னிக்கலாக அது பண்ணுறது தப்பாக போயிடும். ஸோ அப்போ நான் வந்து இப்போ இப்படி தப்பு நடந்துருச்சு சார், நான் வந்து மறந்துட்டேன், இப்போ என்ன தான் பண்ணுறது, நான் வந்து எனக்கு இப்போ லேப்பிங் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு இருக்கணுன்றீங்க, ஆனால் வந்து பத்து இன்ச் தான் இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு மெத்தட்ஸ் இருக்குது. வெல்டிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கப்ளிங் பண்ணலாம். இப்போ இப்போ பெரிய பெரிய ஹைரைஸ்டு பில்டிங்லாம் இந்த மெத்தடை தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா அங்கே வந்து லேப்பிங் பண்ண மாட்டாங்க. அங் ஏன் அப்படின்னா அங்கே வந்து நம்பர் ஆஃப் ஃப்ளோர்ஸும் அதிகமாக இருக்கும், நம்பர் ஆஃப் காலம்ஸும் அதிகமாக இருக்கும், நம்பர் ஆஃப் ராட்ஸும் அதிகமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி லேப்பிங் பண்ணி கொண்டு போனால் அந்த லேப்பிங்க்கு ஆகக்கூடிய ராடு வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக கால்குலேட் பண்ணும்போது அதிகமாக செலவாகும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒன்று மேலே ஒன்றே வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பேர் இப்படி எடுத்துகிட்டு போவாங்க. இது இதில் வந்து அதாவது இப்படி இணைக்க மாட்டாங்க, இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சே எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பேர் அதில் வந்து ரெண்டு விஷயமா பண்ணுவாங்க. ஒன்று கப்ளிங், இன்னொன்று வந்து வெல்டிங். ரெண்டுத்து ரெண்டு ராடை வச்சு வெல்டு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதை வந்து நம்ம நார்மலாக பண்ணுற வெல்டு மாதிரிலாம் இல்லை, அதுக்குன்னு ப்ரொஃபஷ்னலாக வெல்டிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த வெல்டு தான் பண்ணணும். அதே மாதிரி கப்ளர் மெத்தட்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஃபீமேல் ஃபீஸ் போட்டுட்டு இங்கே ஒரு மேல் ஃபீஸ் போட்டு ரெண்டுத்தையும் த்ரெட் மாதிரி டைட் பண்ணி மேலே கொண்டு போவாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகக்கூடிய செலவு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஃபியூச்சர் அவங்க வந்து பெரிய பெரிய building பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு எக்ஸ்பென்சஸாக பண்ணுவாங்க. நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இங்கே கொண்டு வர்றது முட்டாள்தனமாக. முட்டாள்தனம் மீன்ஸ் அதிகமான செலவாயிடும், அவ்வளோதான். அதனால் ரூஃப் போடுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த மை மைண்டில் வச்சுக்கிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கான்ட்ராக்டர் செக் பண்ணலனாலுமே நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ரூஃபில் வந்து கான்க்ரீட் போடுறதுக்கு முன்னாடி இந்த டம்மி காலம் இந்த காலத்துலலாம் வந்து போதுமான அளவு லேப்பிங் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு ரூஃப் போடுறதுக்கு முன்னாடி நாள் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறமா ரூஃப் போடுறது நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். இதை விட்டுட்டிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து இதை வந்து இணைக்கிறதுக்கு இந்த லேப்பிங் பண்ணி இணைக்கவே முடியாது. பத்து இன்ச்சில் நீங்கள் வந்து இணைக்கிறது போ அது ப்ராப்பரான விஷயமே கிடையாது. ஃபெயிலியர் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வெல்டிங் இல்லைனா இந்த கப்ளர் மெத்தட் தான் போனால் அது எக்ஸ்பென்சிவாக போய் முடியும். ஓகேங்களா? அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. பார்க்கறதுக்கு சின்ன விஷயமா தெரியும், ஆனால் அது அனுபவப்பட்டவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது வீடியோ உங்களுக்கு மேபி நீங்கள் அனுபவப்பட்டிருந்தா உங்களுக்கு புரியும். அதனால் இந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸ் தேவைப்பட்டாலுமே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசலாம். ஸோ thanks for வாட்சிங்.